அறிவுரை சொல்ல தகுதியான நபர் தானா ஈ வே ராமசாமி என இந்த காணொலியில் பார்ப்போம். தொடர்ந்து காண்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. ஈ வே ராமசாமி சொன்னது நாளைக்கு வேண்டும் என்று தேடும் தன்னம்பிக்கையற்ற தன்மையும். எவ்வளவு கிடைத்தாலும் போதாது என்கிற ஆசை அடிமைத் தன்மையையும். மனிதனின் பிறப்புரிமையாகிய தன்மானத்திற்கு இயற்கை தடைகள். குடியரசு ஜனவரி ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழு. ஈ வே ராமசாமி தன்னை மீண்டும் முட்டாள்தனமான முரண்பாட்டுக்காரர் என நிரூபித்திருக்கிறார். காரணம் சிக்கனத்திற்கு பேர் போன குருவி சேர்ப்பது போல் சொத்து சேர்த்த ஈ வே ராமசாமி. நாளைக்கு வேண்டும் என்று தேடும் குணத்தை தன்னம்பிக்கையற்ற தன்மை என்றது அவரது முரண்பாட்டை தான் காட்டுகிறது. ஊதாரித்தனமாக செலவு செய்பவன் தான் நாளை என்பதை பற்றி கவலைப்படாமல். அன்றாடம் சம்பாதிப்பதை அன்றைக்கே செலவு செய்து. மறுநாளில் செலவுக்கு என்ன செய்வது என தெரியாமல் தலையை சொறிந்து கொண்டு நிற்பான். அவனை தான் ஈ வே ராமசாமி ஆசையை வென்றவன் என புகழ்வாரா. சேமிக்கிற பழக்கத்தை குழந்தைகளுக்கு சிறுவயதிலிருந்தே கற்று கொடுங்கள் என சொல்வதை ஏன் தாரக மந்திரமாகவே வைத்திருக்கிறோம். அந்த பழக்கம் தன்னம்பிக்கையற்ற தன்மையா. நாளைக்கும் வேண்டும் என்று சம்பாதித்ததில் ஒரு பகுதியை எடுத்து வைத்தவர்கள் தான் இந்த கொரோனா பேரிடர் காலத்தில் தப்பி பிழைத்தவர்கள். வேலை இழந்து வருமானம் இழந்து தற்கொலை செய்து கொண்டவர்களெலலாம் ஈ வே ராமசாமி சொன்ன நாளைக்கு வேண்டும் என்று தேடும் தன்னம்பிக்கையற்ற தன்மையை வெல்ல முடியாதவர்கள் தாம். ஈ வே ராமசாமியிடம் இருவேறு முரண்பட்ட குணங்கள் எல்லா விஷயத்திலும் உண்டு. குடியை எதிர்ப்பார் குடியை ஆதரிக்கவும் செய்வார். விபச்சாரத்தை எதிர்ப்பார் பிறகு விபச்சாரத்தை ஆதரிப்பார். சிறுபான்மை சமூகத்தை ஆதரிப்பார் அவர்களையே கடுஞ் சொற்களால் விமர்சிப்பார். நிலையான அறிவை பெற்றிடாத ஆசாமி ஈ வே ராமசாமி என சொல்லலாம். அவர் முரண்படாத விஷயங்களே கிடையாது எனும்போது. பணம் ஆசை பொருளீட்டல் போன்றவற்றில் மட்டும் முரண்படாமலிருந்தால். அவர் பகுத்தறிவுக்கே மானக்கேடாக ஆகிவிடுமில்லையா. அதனால் அதிலும் அசிங்கமாய் முரண்படுகிறார் என சொல்லலாம். நாளைக்கு வேண்டும் என்று தேடுவது தன்னம்பிக்கையற்ற தன்மை என ஈ வே ராமசாமி கூறுவதை தான் அறிவற்றத்தன்மையை கொண்டது என சொல்லலாம். வருசத்திற்கு மூன்று மாதங்கள் மழைக்காலமாய் உள்ளது. பன்னிரண்டு மாதத்திற்கும் தேவையான நீரை அந்த மூன்று மாதங்களில் கிடைக்கிற மழைநீரை வைத்து தான் சரிக்கட்ட வேண்டும்.
எதற்கு அணையை கட்டி வைத்து மழை நீரை சேமிக்கிறீர்கள். வெயில் காலம் வரும்போது அப்போது பார்த்துகொள்ளலாம். ஏரியை வெட்டி நீரை ஏன் சேமிக்கிறீர்கள். வருடமெல்லாம் மழை பெய்யும் என நம்புங்கள். நாளைக்கு வேண்டும் என்று தேடும் தன்னம்பிக்கையற்ற தன்மை என ஒருவன் சொன்னால் அவனை முட்டாள் எனதானே சொல்வோம். அதே முட்டாள்தனமான தன்மைதான் ஈ வே ராமசாமியின் பேச்சில் உள்ளது. மனிதன் தம் வாழ்நாளில் பொருளீட்டும் காலம் என்பது மழைக்காலம் போலே கணிசமான கால அளவில்தான். ஒருவன் தன்னம்பிக்கையற்ற தன்மையால் நாளைக்கு வேண்டும் என பொருள் தேடவில்லை. சில நேரங்களில் இன்றைய வாழ்வை போல் நாளைய வாழ்வில்லாமல் போகலாம். நாளை என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். நன்றாக இருந்த மனிதர்தான். திடீர் என முடியாமல் போனது. ஆஸ்பத்திரிக்கு போனார். ரெண்டு லட்சம் காலி என கூறக் கேட்கிறோம். இம்மாதிரியான செலவுகளுக்காகத்தான் நாளைக்கு வேண்டும் என பொருள் தேடுகிறானே தவிர. எவ்வளவு கிடைத்தாலும் போதாது என்கிற ஆசையினாலோ. தன்னம்பிக்கையற்ற தன்மையாலோ பொருள் தேடவில்லை. ஆனால் இது தெரியாத கூமுட்டை ஈ வே ராமசாமி அடிமைத்தன்மை தன்மானத்தடை என்று அவன் வாழ்க்கையில் பிழை கண்டுபிடித்து சொல்கிறார். ஒரே ஒரு அணா செலவானதற்கே ஈ வே ராமசாமி கொந்தளித்த கதையை வாசித்தோமேயானால். ஈ வே ராமசாமியின் சிக்கனம் தெரியும். ஆனால் அந்த சிக்கனத்தையே அடுத்தவன் கடைபிடித்தால். அதை அடிமைத்தனம் என விமர்சித்த பித்தலாட்ட குணமும் விளங்கும். சிந்திக்க வேண்டிய சிக்கன வழி என்கிற தலைப்பில் ஜனவரி இருபது இரண்டாயிரத்து பதினெட்டு நாள் விடுதலையில் வந்த சிறு துணுக்கு செய்தியிலிருந்து. சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தந்தை பெரியார் அவர்கள். டாக்டர் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களிடம் ஓர் அணாவிற்கு இரண்டு வாழைப்பழம் வாங்கி அன்றைய இரவு சாப்பிட அனுப்பினார்களாம். டாக்டர் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களோ மலிவாக கிடைக்கிறதே என்று ஈரணாவிற்கு ஐந்து வாழைப்பழம் வாங்கி. தந்தை பெரியார் அவர்களிடம் கொடுத்தார்களாம். உடனே தந்தை பெரியார் அவர்கள் கோபப்பட்டு இன்றைய இரவு தேவைக்கு இரண்டு வாழைப்பழம் போதும். அதிகப்படி மூன்று வாழைப்பழத்தை தேவை இல்லாமல் வாங்கி வந்து காசை வீணாக்கி விட்டாயே என்று சொன்னார்களாம். இன்றைய இளைஞர்களும் இளைஞிகளும் சிந்தித்து பார்த்து சிக்கனமாக வாழ பழகிக்கொள்ள இதுவே சிறந்த வழி. கடைபிடிப்பார்களா? நெடுஞ்செழியன் தேவையில்லாமல் செலவு செய்த ஒரு அணா இருந்தால். நாளைக்கு பிற செலவுகளுக்கு வைத்து கொள்ளலாம் என நினைத்து தானே அவரைக் கடிந்து கொண்டார் ஈ வே ராமசாமி. அதற்காக ஈ வே ராமசாமியின் அந்த குணாதிசயத்தை. நாளைக்கு வேண்டும் என்று தேடும் தன்னம்பிக்கையற்ற தன்மை என குறை கூற மாட்டோம். காரணம் நாம் ஈ வே ராமசாமியை போல் முட்டாள்தனமான முரண்பாட்டுகாரன் கிடையாதே.